இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிப் பணிகள் குறித்து நானும் மாண்புமிகு சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவவி மெய்யநாதன் அவர்களும், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் எம் அப்துல்லா அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர், அதேபோல் நம்முடைய வடக்கு மாவட்ட செயலாளர், அதேபோல் மாநகர மேயர், மாவட்ட ஊராட்சி தலைவர் எல்லோரும் இந்த மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறை அதிகாரிகளோடு ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாவட்டத்தினுடைய விரிவாக்க, மாவட்டத்தினுடைய வளர்ச்சிப் பணிகள் எப்படியெல்லாம் நடைபெற வேண்டும், என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் விவாதிக்கப்பட்டது. ஏழை எளிய மக்களுக்கு அதிக அளவிலே பட்டாக்கள் வழங்க வேண்டும், அவர்களுக்கு வீட்டுமனை இல்லாமல் இருக்கக்கூடாது, வீட்டுமனை இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் யாரும் இருக்கக்கூடாது என்கின்ற நிலையிலே ஏறக்குறைய ஒரு 10-12,000 பேருக்கு நீங்கள் உடனடியாக தயார் செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் விடுக்கப்பட்டு அதனை அத்தனை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு தாசில்தாருக்கும் அதனை இன்ஸ்ட்ரக்ஷனாக தந்திருக்கின்றார்கள். அது தவிர மாற்றுத்திறனாளிகள், அதே போல் ஆதரவற்ற கைம்பெண்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும். முதியோர் உதவித்தொகை உடனடியாக கிடைப்பதற்காக துணை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் அரசு காப்பீட்டு திட்டத்திலே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை உடனடியாக அந்த அறுவை சிகிச்சைக்கு தயாராவதற்கு முன்னரே உடனடியாக அவர்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடியும். எனவே இவையெல்லாம் இன்றைக்கு இங்கே விவாதிக்கப்பட்டு அவற்றுக்காக பதில்கள் பெறப்பட்டன.
மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில வந்து பாதுகாப்பு வந்து என்ஷூர் பண்ணியிருக்கோமா சார்? சிசிடிவி கேமராலாம் பொருத்திருக்காமா? அதுக்கு என்ன
ஆனால் பாதுகாப்பு
பாதுகாப்பு வந்து பலப்படுத்திருக்கோமா? ஏன்னா கொல்கத்தா சம்பவத்துக்கு பிறகு அனைத்து ஹாஸ்பிட்டலையும் வந்து இருக்கணும்னு சொல்லி தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க.
சார், அது ஆஸ்பத்திரியில் வந்து பாதுகாப்பு கூட 4 போலீஸ் இருக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லைல்ல.
தப்பு இல்லை, அது இல்லை, பாதுகாப்பு போட்டிருக்கோமா?
அதில்
சிசிடிவி கேமரா பொருத்திருக்கிறதுக்கு அளவு.
அதாவது சிசிடிவி கேமரா இருக்குது, நீங்கள் இல்லையான்னு போய் பாருங்கள், நல்லா இருக்குது. என்ன அங்கே எப்போதுமே அங்கே ஒரு போலீஸ் இது அங்கே இருப்பாங்க. அதனால் வந்து போலீஸ் இல்லாமல் எந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் கிடையாது. அங்கே ஒரு போலீஸ் கேம்ப், அங்கே ஒரு 2 பேரில் போலீஸ் இருப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து கைதிகளாக இருக்கக்கூடியவங்களும் அங்கே தான் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு அப்போ ரிமாண்டுக்கு வர்ற போது அவங்களுக்கு பாதுகாப்புக்கும் காவல்துறை இருக்கும். அதனால் மருத்துவமனை, அரசு மருத்துவமனைகளில் காவல்துறை சேர்ந்தவர்கள் இருப்பார்கள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
சார், மத்திய மாநில அரசோட நிதி வந்து மாவட்ட நிர்வாகத்தில் சரியாக செயல்படுத்திருக்காங்களா சார்? நீங்கள் ஆய்வு கூட்டத்தின் மூலமாக எதுவும் பெண்டிங் இருக்கா சார்?
அதாவது மாநில அரசினுடைய நிதிகள் ஒழுங்காக செயல்படப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு கொடுக்கறது வந்து பிஎம்ஜிஒய்சி திட்டம்லாம் ரொம்ப குறைச்சலான தொகை. அதில் வந்து வீடுகள்லாம் கட்ட முடியாத அளவுக்கு மிக குறைவான தொகையை தருகிறார்கள். எனவே அதை பெற்றிருக்கின்றவர்கள் தான் ஒழுங்காக கட்ட முடியாமல் தடுமாறிக்கொண்டு சொந்த பணத்துக்காக தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கலைஞர் கனவு இல்லத்தில் 3.5 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம். அவங்க 1,80,000 கொடுக்குறாங்க. அப்புறம் 70,000 அரசாங்கம் சேர்த்து 2,50,000 கொடுக்குறோம். எது இருந்தாலும் கூட அது போதாது. எனவே தான் அவங்க வந்து மத்திய அரசாங்கம் இது கூட தர வேண்டும் என்பது கோரிக்கை. அதை எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அதில் வந்து ஸ்டாண்டிங் கமிட்டியில் அப்துல்லா அவர்கள் உறுப்பினராக இருக்கிறார், அதை வலியுறுத்துவதாக சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக ஒன்றிய அரசுடைய பிஎம்ஜிஎஸ் நிதியையும் அதிகமாக பெறுவதற்கு, ஒவ்வொரு வீட்டுக்கும் பெறுவதற்கு நாங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
இன்னைக்கு வந்து அவர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அதிமுக அழைப்பு கொடுத்திருக்காரு. அதை
சார், யார் யாரை வேணாலும் அழைக்கலாம். அதெல்லாம் வந்து நம்ம போய் அது குற்றம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது, அதில் தப்பு பார்க்க முடியாது. ஆனால் அவர் தலைவர் தளபதியோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றார். தலைவர் தளபதியை என்றைக்குமே விரும்புகிற ஒரு சிறந்த நண்பராக இருக்கக்கூடியவர் தான் திருமாவளவன் அவர்கள். எனவே திருமாவளவன் யாரை அழைத்திருந்தாலும் கூட அவர் தளபதியை விட்டு நிச்சயமாக போக மாட்டார்.
சார், FL2ங்கிற பேர்ல தனியார் பார் அதிகமா இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அவர் திருமாவளவன் பேசும்போது.
அது FL2 இப்போ வந்து ஊர் எங்கெங்கெல்லாம் வந்து இப்போ கடைகள் திறக்கப்படுகின்றன. ஆனால் புதிதான கடைகள் நாங்கள் திறக்கப்படுவதில்லை, பழைய கடைகள் தான். அதில் வந்து பாருக்கு பதிலாக FL2 என்று புதிதாக லைசன்ஸ் வாங்கி அதை கொஞ்சம் நாகரிகமாக, அதாவது ரொம்ப செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கு சில லைசன்ஸுகள் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவையும் நிச்சயமாக குறைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தலைமை இடத்தில் சொல்லி நிச்சயமாக செய்வோம்.
நாகரிகத்தை தொகை கூட போகுதுன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு சார்.
என்ன
இந்த நாகரிகமான்னு சொல்றீங்களா, தொகை கூட வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
எதில் அந்த பார்லையா?
FL2.
பார்ல FL2வில் வந்து அவங்க அதுக்கு என்னென்ன டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த செலவையும் சேர்த்து வாங்குவாங்க. ஏன் அங்கே போறீங்க குடிக்க?